Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு TDS ரவிச்சந்திரன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஜூன் எட்டாம் தேதி ஆட்சி அமைக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாஜக. அதான் நீங்க சொன்ன மாதிரி உள்ள வந்த உடனே ஃபர்ஸ்ட் வேலை ஊழலையும் கரப் கரப்ஷனை ஒழிக்கிறது தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படியெல்லாம் இதுக்கு ஸ்டெப்ஸ் எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை நீதிமன்றம் இடி தன்னுடைய வேலையை ஒழுங்காக செஞ்சாலே போதும். நீங்கள் நாட்டுக்குள்ளே ஊழல் செய்கிற அதிமுக மாதிரி நிறைய கட்சிகள் இருக்குது. ஒரு அரசியல் கட்சின்னா அதை நடத்துறதுக்கு பணம் வேணும். இல்லைன்னா எப்படி உங்களை எடப்பாடி ஐயா மீட்டிங் வர சொன்னால் நீங்கள் வருவீங்களா? ஒரு பெரிய கூட்டம் போட்டு அப்படி கட் அவுட் கிட்ட அவுட் வச்சு ஒரு மாதிரி அந்த ரோடையே பிளாக் பண்ணி ஒரு ஏரியா கொடுத்தா நீங்களும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படித்தானே ஒரு கட்சியை நடத்த முடியும். ஆனால் மணி லாண்டரிங்கிறது வந்து தேசத்துக்கு துரோகம். நம்மளுடைய பணத்தை கொண்டு போகிறது. இன்றைக்கி திமுகவுக்கு தெரியாத விஷயம் என்னென்னா, அது ஒரு பன்னெண்டு குறுநில மன்னர்களை மட்டும் வளர்த்துக்கிட்டே வந்தது இல்லையா? அந்த குறுநில மன்னர்களுடைய two G three G already வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்கு. செகண்ட் ஜெனரேஷனும் தேர்ட் ஜெனரேஷனும் வெளில சுற்றிக்கிட்டு இருக்கு. இது ரொம்ப ஆபத்தானது. இவங்க எக்ஸ்போஸ் ஆகிறாங்க, வெளியில் எக்ஸ்போஸ் ஆகிறாங்க. இவங்க மூலமாக எதை வேணாலும் பண்ண முடியும். ஏன்னா இது குடும்ப கட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கட்சி. இதுதான் தேசத்துக்கு ரொம்ப ஆபத்தானது. ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்க வேண்டிய வேலை திமுகவுக்கு இருக்கும். இவங்க என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்து அதை தடுக்க வேண்டிய வேலை BJP க்கு இருக்கும். ஸோ ஒரு வருடம், அடுத்த ஒரு வருடம் ஆட்சின்னு நூற்றி இருபத்தஞ்சு நாளைக்கு அவர் ஒரு திட்டம் வச்சுருக்காரு, அது நடக்க போகுது. பாராளுமன்றத்தில் வழக்கம் போல் நம்ம ஊர்லேருந்து தென் சென்னையிலேருந்துலாம் போனவர் சேம் சேம் சேம்னு கத்திக்கிட்டு இருப்பார். திரும்பி சாயங்காலம் கிளம்பி வந்துடுவார். அடுத்த நாள் போய் சேம் சேம்னு கத்திட்டு வந்துடுவார். இப்படியே ஐந்து வருடம் இந்த எம்பிக்கெல்லாம் என்ன செஞ்சாங்க இந்த தமிழ்நாட்டுக்குன்னு கூட சத்தியமாக தெரியாது. போன ஐந்து வருடங்கள் முப்பத்தொம்போது எம்பி முப்பத்தெட்டு எம்பி போனாங்களா? அவங்க ஏதாவது செஞ்சாங்க அப்படின்னு நீங்கள் ஏதாவது பார்த்தீங்களா? குறைஞ்சது காணாமல் போயிருந்தா கூட பத்திரிகையில் வந்திருக்கும், இவர் காணவில்லை அப்படின்லாம் வந்திருக்கும். அதுவும் இல்லை. ஸோ இந்த முறையும் அதே தான் நடக்க போகுது. ஆனால் பாராளுமன்றத்தில் விவாதங்கள் நடக்கும். நாட்டை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். நதிநீர் மேலாண்மையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தணும். இந்தியாவை நதிகள் மூலமாக இணைக்க வேண்டிய வேலை ஒன்று இருக்குது. அந்த டெண்டர்லாம் காங்கிரஸ்கிட்ட கொடுத்தா நாடு தாங்காது, கமிஷன் கொடுத்தே முடிஞ்சு போயிடும். BJP யோடைய இந்த ஐந்து வருடத்துக்குள்ளே அது நடக்கணும். அதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணுவாங்க.
சார், தெலுங்கு ஆந்திரால ஒரு வலுவான கூட்டணி இருந்து அதுல வந்து வெற்றி பெற்றாங்க அப்படின்னு பார்த்தா, தமிழ்நாட்டில் வந்து ஒரு வலுவான கூட்டணி இல்லாததுனால தான் பாஜகவால உள்ள வர முடியல.
இல்லைங்க, எடப்பாடி ஐயாவுடைய ஏதோ ஒரு மீட்டிங் கோடை நாடுல நடந்திருக்குது. அதனால அவர் வந்து திடீர்னு பிரிஞ்சுட்டு போயிட்டார். யார் சொன்ன அட்வைஸோ தெரியாது. முனுசாமி ஐயா சொல்லியிருக்கலாம், சண்முகம் ஐயா சொல்லியிருக்கலாம். ஏதோ ஒரு அட்வைஸில் தேவையில்லாமல் அந்த கூட்டணியை விட்டு அவர் வெளில வந்தார். என்ன பிரயோஜனம்? அவர் வெளில வந்ததுனால என்ன சாதிச்சார்? இப்போ கிட்டத்தட்ட பத்து இடங்கள்ல BJP வந்து ரெண்டாவது இடத்துல இருக்குது.
ம்.
திமுக தள்ளப்பட்டுச்சு. நீங்கள் இவ்வளோ நாள் என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? BJP ஒரு நோட்டா கட்சி, நோட்டா கட்சின்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
ம்.
சென்னை நார்த்தில், தருமபுரியில், கன்னியாகுமரியில், மதுரையில், நீலகிரிஸில், திருநெல்வேலியில், வேலூரில், தேனியில், ராமநாதபுரத்தில், இந்த இடங்களில் எல்லாம் BJP ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு.
ம். ம்.
இப்போ இந்த அசிங்கத்தை நீங்கள் எங்கே கொண்டு போக போகிறீங்க?
ம்.
உங்களுக்கு அசிங்கம், நாட்டுக்கு நல்லது, ஆனால் இவங்களுக்கு அந்த இடத்துல அது இல்லை.
ம்.
அப்போ மீதி இடத்துலலாம் நான் இருக்கேனே அப்படிங்கிற மாதிரி உங்களோட கூட்டணி அமைச்சது யார்?
ம். ம்.
தேமுதிக.
ம்.
எத்தனை சீட்டு கொடுத்தீங்க? பத்து சீட்டு. அவங்க வாங்கின மொத்த வாக்கு எவ்வளோ தெரியுமா? பதினோரு லட்சம். பத்து சீட்டுக்கு பதினோரு லட்சம்.
ம். ம்.
இதுக்கு அவங்க வீட்டுக்கு போய் நீங்கள் கூட்டணி அமைச்சிட்டு வந்தீங்க.
ம்.
என்ன சாதிச்சிங்க? எடப்பாடியை இனி அதிமுக BJP கூட்டணி நடக்காது, வாய்ப்பே இல்லை.
ம். ம். ம்.
இன்றைக்கி நிறைய பேர் சொல்லுவாங்க, இவர்கள் இரண்டு பேர் சேர்ந்திருந்தால் அப்படி நடக்கும். அந்த கதையெல்லாம் யாரும் கேட்க போகிறதில்ல.
ம்.
அவர் செய்ய வேண்டிய தப்பை அவர் செஞ்சிட்டார்.
ம்.
அதற்கான உணர்வுகளை ஏற்படுத்தி கொண்டிருப்பார்.
ம்.
இனி அவருடைய கட்சியை அவர் நடத்த போகிறார்.
ம்.
யாரும் அவரை கடத்த வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கிட்ட இருக்கிற மிக நல்லவர்கள் எல்லாம் கடத்தணுங்கிற அவசியமே இல்லை. அந்த தொண்டர்கள் தானே திமுக எதிர்க்கிறது தான் அவங்களுடைய, அதுதான் அதிமுக தொண்டனுடைய மைய நோக்கம்.
ம். ம்.
அவன் வந்து எடப்பாடி ஐயா திமுகவை எதிர்க்கிறாரா அல்லது annamalai ஐயா எதிர்க்கிறாரான்னு பார்த்துட்டு அதற்கேற்ற மாதிரி முடிவெடுப்பான். அங்கேருந்து தலைவர்களை கடத்த வேண்டிய அவசியம் BJP க்கு இல்லை.
ம்.
தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க மடை மாறுவாங்க. அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியும்.
ம்.
ஸோ இவர் சாதித்தது ஒன்றுமே கிடையாது.
ம்.
ஆனால் திமுகவுக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு.
ம்.
அதுக்கு நல்ல குறுக்கு வழிகள்லாம் தெரியும். இப்போ நீங்கள் வந்து பணம் கொடுக்கக்கூடாது, பணம் எடுத்துகிட்டு போனால் நான் பிடிச்சிருவேன்னு சொல்லி கார் காராக பிடிச்சி உங்கள் காரு என் காரு எல்லாரையும் பிடிச்சி தேடிக்கிட்டு இருந்தாங்களா?
ம். ம்.
ஆனால் அவங்க எப்படி பணத்தை சர்க்குலேட் பண்ணாங்க? திமுக டாஸ்மாக்லேருந்து ஃபுல்லாக சர்க்குலேஷன்.
ம்.
உங்களுக்கு ஒரு கார்டு வரும் அல்லது ஒரு சின்ன சைகை வரும், நீங்கள் போய் ஒரு ரூபா நோட்டு ப காட்டுவீங்க.
ம்.
எத்தனையோ இந்த திரைப்படங்கள் எல்லாம் காட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி கோடு வேர்ட்ஸ் எல்லாம் வச்சு நீங்கள் அங்கே போயிட்டு பணத்தை வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ம். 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 ஆ. ம்.
ட்ரௌசருக்குள்ளே போட்டு போயிட்டே இருக்கலாம். அவர் வந்து அவர் பணம் வாங்கி பணம் வந்து டாஸ்மாக்லேருந்து பட்டுவாடா, டாஸ்மாக் பணத்தை கட்டணம் இல்லையா, அதை அங்கே பார்த்துப்பாங்க.
ம். ம்.
யார் வேணாலும் கட்டலாம்ல.
ம். ம். ம்.
ஸோ அழகாக டிஸ்ட்ரிபியூஷன் சென்டர் வச்சு இந்த வாட்டி முடிச்சு விட்டாங்க. ஸோ இந்த மாதிரி அற்புதமான வழிகள்லாம் திமுகவுக்கு தெரியும்.
ம்.
எப்படி தப்பு பண்ணணும்னு கேட்டால் இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு டிக்ஷனரியை யாராவது போடணும்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நாடு மக்களும் அணுக வேண்டியது நம்ம அண்ணா அறிவாலயத்தில் கரெக்டாக சொல்லுவாங்க, எப்படி பண்ணணும் அப்படி சொல்லி பண்ணி சொல்லி கொடுப்பாங்க.
ம். ம்.
பெரிய புக்கு போட்டு கொடுப்பாங்க.
ம்.
அந்த புக்குக்கு மீறி வேறு புக்கே உலகத்தில் வராது. அது வேணால் நூறு முறை ரீஎடிஷன் வருமே தவிர வராது.
ம்.
அந்த அளவுக்கு தெளிவாக தெரியும். பண்ணாங்க.
ம்.
இப்போ தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஐந்து லட்சத்தி முப்பத்தாறாயிரம் வாக்கு வாங்கினா ஒரு சீட்டு அஷ்யூர்டு, ஒன்றும் குழப்பமே கிடையாது.
ம். ம்.
BJP வந்து ஒன்பதரை லட்சம் வாக்குகளை வாங்கினா ஒரு சீட்டுங்கிற பொசிஷனுக்கு இப்போ வந்திருக்கு. போன தேர்தலில் ஏழரை லட்சம் வாங்கினாலே ஒரு சீட்டுன்னு இருந்தது. காங்கிரஸ் வந்து இருபத்தி ரெண்டு லட்சம் வாங்கினா தான், இருபத்தி ரெண்டு வா லட்சம் வாக்காளர் போட்டால் தான் ஒரு சீட்டே அது கிடைக்கும். இப்போ அது பதிமூணு லட்சமாக குறைஞ்சிருக்கு. ஆனால் திமுக ஜாலியாக ஐந்து லட்சத்தில் எல்லாத்தையும் முடிச்சுக்குது. ஐந்து லட்சம் வாக்காளர் பார்த்தா ஒரு சீட்டு. ஸ்ட்ரைக் ரேட்டை சொல்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு நோட்டு வந்து அவங்கக்கிட்ட இருக்குது, நல்லா சௌரியமாக போகிறாங்க. ஆனால் மோடி ஐயா இந்த ரெண்டாயிரம் ரூபாயை ஒழிச்ச மாதிரி பணத்தை பதுக்கிறத விட மாட்டார். இனி அடுத்தது லேண்ட் ஆதார் வரணும். லேண்ட் ஆதாருங்கிறது உங்ககிட்ட ஒரு நிலம் இருக்கா, அந்த நிலத்துக்கு இப்போது கம்பெனிஸ்லாம் டேரக்டர்ஸ் இருக்காங்கன்னா அவங்களுக்கு டின் நம்பர்னு இருக்கும். டின்னு இருக்கும், அதாவது நம்பர்னு சொல்லக்கூடாது, டின்னு இருக்கும், டேரக்டர்ஸ் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர். அந்த நம்பரை தட்டினீங்கன்னா அவர் எங்கெங்கெல்லாம் டேரக்டராக இருக்காருங்கிறது உங்களுக்கு சொல்லிடும், எத்தனை கம்பெனியில் இருக்காருங்கிறது சொல்லிடும். அந்த மாதிரி உங்ககிட்ட நூறு லேண்ட் இருந்து நீங்கள் ஏமாத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க, பேச்சுக்கு சொல்கிறேன், அப்போது அந்த எல்லாமே அதில் வந்துடும், ஒரு ஆதாரில் லிங்க் பண்ணுற மாதிரி அந்த மாதிரியான வேலையை பண்ணுவார். அடுத்தது தங்கம் இருக்கா, அதை வந்து ஸ்டாம்ப் பண்ணிட்டு போக சொல்லிடுவார். ஸ்டாம்ப் பண்ணாத தங்கம் செல்லாது. அப்போ தான் யார் கொண்டு வந்தாங்க, யார் கொண்டு வந்தாங்க, அவங்கக்கிட்ட என்ன இருக்குங்கிறது தெரியும். ஸோ பதுக்கிற வேலையை குறைக்கிறதுக்கு தங்கம், லேண்டு இந்த விஷயங்களெல்லாம் ஒழுங்காக பண்ணுவார் மோடி ஐயா. ஸோ இதுதான் காரணம் எப்படி ஏன் இது வந்து BJP யால் ஜெயிக்க முடியலன்னா, சுலபமாக ஜெயிச்சிருக்கும். BJP கேட்டது பத்து சீட்டு தான், பதினஞ்சு சீட்டாக கூட்டாளிகளோடு சேர்ந்து கேட்டது. இவங்களோடலாம் ஒத்துமையாக வாங்க அப்படின்னு சொல்லுச்சு. இப்போது ஓபிஎஸ் ஐயா ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்காரு. நீங்கள் பத்து பன்னீர்செல்வத்தை உள்ளே விட்டீங்க, என்னாச்சு? நீங்கள் மூணாவது இடம் தானே. தினகரன் ஐயா ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்காரு. நீங்கள் எத்தனையோ போராடி என்ன பிரயோஜனம், மூணாவது இடத்துக்கு தானே போயிருக்கீங்க. அப்போது அந்த சீட்டு அளவாக கொடுத்துருந்துருக்கலாம். நான் ஒன்று மட்டும் சொல்லுவேன், எடப்பாடி ஐயா குடும்ப கட்டுக்குள்ளே தன் கட்சி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்தார். தினகரன்ட்டெல்லாம் கட்சி கொடுத்தீங்கன்னா முடிஞ்சுச்சு. அதில் அவர் தெளிவாக இருந்தார். ஓபிஎஸ் ஐயாவை எப்படி வேணாலும் குழப்ப முடியும், அவர் நல்ல அறிவாளிகளை தான் போய் கேட்பார், ஆனால் குழம்பிடுவார். அதான் பெரிய பிரச்சனை. ஸோ தினகரன், ஓபிஎஸ் இவரெல்லாம் சேர்த்துக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருந்தால் பாருங்க அப்படின்னு கேட்டார். இல்லை இல்லை முடியவே முடியாது. நம்ம முனுசாமி ஐயா, சண்முகம் ஐயாலாம் அட்வைஸ் கொடுக்குறாரு, மிகப்பெரிய அறிவாளிகள். அவங்க கொடுத்த அட்வைஸை வச்சுட்டு மொத்தமாக பள்ளம் தோண்டி ஒம்பது அடி ஆழத்துக்குள்ளே போய் உட்கார்ந்ததை தவிர வேறு எதுவும் செய்யலை.
பல முக்கிய தகவல்களை tamil janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார். நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.